எனக்கு எல்லாமே நீதான். நீ இல்லாம நான் ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ மாட்டேன். உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? நீ என் உசுரு, நீ தான் என் உலகமே. நீ இல்லாத ஒரு லைஃபை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். இப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இப்போ திடீர்னு பிரேக்கப்னு சொல்லிட்டாங்களா? இதுக்கப்புறம் நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த பெயின்ல இருந்து நீங்க எப்படி வெளியில வர்றது? இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட லைஃப்ல இது மாதிரி பிரேக்கப் நடந்திருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு திடீர்னு லவ் பிரேக்கப் ஆகுது, அதுல இருந்து உடனே உங்களால வெளியில வர முடியாது. அப்படி உடனே மறந்துட்டு உங்களோட வேலையை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அவங்கள உண்மையா லவ் பண்ணலன்னு தான் அர்த்தம். நீங்க அவங்க நம்பரை டெலீட் பண்ற மாதிரி அவங்களோட நினைவுகளை டெலீட் பண்ண முடியாது. லைஃப் லாங் அவங்களோட நினைவுகள் நமக்கு வந்துட்டே தான் இருக்கும். பல நேரங்கள்ல அது நம்மள ரொம்பவே ஹர்ட் பண்ணும். ஆனா நம்மளோட மனசுல தோணும், நாம இப்படியே இருக்கக்கூடாது, லைஃப்ல அடுத்தது என்னன்னு மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்மளால முடியாது. எந்த வேலை செஞ்சாலும் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு நீங்க லவ் பண்ண பர்சனோட ஞாபகம் வந்துட்டே இருக்கும். உங்க கூட சில நாட்கள் சில வருடங்கள் பழகியிருப்பாங்க. உங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம். அடிக்கடி ப்ராப்ளம் வருது. இதெல்லாம் நீங்க பொறுத்துட்டு போயிருப்பீங்க. என்ன ஆனாலும் அவங்க உங்களுக்கு லைஃப் லாங் வேணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதே மாதிரி அவங்க நினைக்காம திடீர்னு ஒரு நாள் உங்ககிட்ட இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ரொம்ப உடஞ்சு போயிடுவீங்க. உங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. நாம இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், இப்படி திடீர்னு அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவீங்க. உங்களால ஒரு நார்மல் லைஃபுக்கு வர முடியாது. ஆனா நீங்க மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். உங்களை வேண்டான்னு சொன்ன ஒருத்தரை நீங்க லைஃப் லாங் நினைச்சிட்டு அவங்களோட நினைவுகளை சுமந்துட்டு உங்களோட லைஃப நீங்க தொலைச்சிடாதீங்க. அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களா, சடனா உங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியாது. நல்லா கண்ணீர் விட்டு அழுதுடுங்க. உங்க மனசுல தோன்றதெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. ஃபுல்லா எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை கசக்கி குப்பை தொட்டில போட்டுருங்க. இது அந்த டைம்க்கு அவங்களோட நினைவுல இருந்து நீங்க வெளியில வர ஹெல்ப் பண்ணும். நீங்க உங்க மனசுல ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை எடுக்கணும். நான் இந்த பெயின்ல இருந்து நிச்சயம் வெளியில வருவேன், என்னால என்னோட லைஃப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியும் அப்படின்னு தெளிவா ஒரு முடிவை உங்க மனசுல உருவாக்குங்க. நீங்க எந்த தப்புமே பண்ணாம அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு விட்டு போறாங்கன்னா அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
அவங்க நம்மளோட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பேசிடுவாங்க, நாம ஒண்ணு சேர்ந்துடலாம் அப்படின்னு தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்துக்காதீங்க. நாம ஒரு ரிலேஷன்ஷிப்ல உண்மையா இருந்தோம், அவங்க நம்மள நம்பாம விட்டுட்டு போறாங்கன்னா அவங்க ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. அதை நீங்க மாத்த சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தி உங்க கூட சேர்ந்து வாழ சொல்லக்கூடாது. என்னை விட்டு போயிடாத அப்படின்னு கெஞ்சவும் கூடாது. அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்கிறத நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க அதை ஏத்துக்காத வரைக்கும் அவங்கள உங்க கூட பேச வைக்க என்னெல்லாம் பண்ணலாம், என்ன செஞ்சா அவங்க நம்ம கூட பேசுவாங்க அப்படின்னு உங்க மனசு அவங்கள பத்தியே திங்க் பண்ணிட்டு இருக்கும். நீங்க அவங்க கிட்ட உங்களை ஏத்துக்க சொல்லி கெஞ்சும் போது அவங்க அதுக்கு நோ சொன்னாங்கன்னா அந்த டிசப்பாயின்மெண்ட் இன்னும் உங்களுக்கு வலியை அதிகமாக்கும். நீங்க இன்னும் ஹர்ட் ஆவீங்க. அதனால முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. இந்த ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நாம என்னதான் அவங்கள நேசிச்சாலும் அவங்க திரும்ப நம்ம லைஃப்ல வர போறதில்ல. அவங்க இல்லாத வாழ்க்கையை தான் நாம வாழ போறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த புரிதல் உங்களுக்கு வரலைன்னா அதனால நீங்க திரும்ப திரும்ப டிசப்பாயிண்ட் ஆவீங்க, அவங்க மேல கோவப்படுவீங்க. இதனால அவங்கள நீங்க பிளாக்மெயில் பண்ண கூட ட்ரை பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாம உங்க மேலேயே உங்களுக்கு அதிக கோபம் வரும். இது உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்க நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப பெயினை கொடுக்கும். ஸோ எமோஷ்னலா இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மாறி மாறி இந்த உணர்வுகளோட போராடிக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களால இதை ஏத்துக்கிட்டு போக முடியலன்னா எத்தனை மாசம் வருடங்கள் ஆனாலும் உங்களால அந்த பெயின்ல இருந்து வெளியில வர முடியாது. இந்த பெயின்ல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கான அடுத்த ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க நம்பரை டெலீட் பண்ணணும். அவங்கள நீங்க சோசியல் மீடியால இருக்க எல்லா அக்கௌண்ட்லயும் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. இப்போ அவங்க விட்டு போனதும் நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன ஸ்டேட்டஸ் போடுறாங்க, என்ன போஸ்ட் போடுறாங்க, வேற யார் கூடலாம் அவங்க பேசுறாங்க, யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்க, நம்ம அவங்கள பிரிஞ்சு இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அவங்க ஹாப்பியா இருக்காங்களா, இல்ல நம்மள மிஸ் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்றாங்களா, இல்ல அவங்க லைஃப்ல வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்களா, அவங்க நார்மல் லைஃப வாழ்றாங்களான்னு அவங்களையே செக் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்க லைஃப்ல அவங்க இனி இல்ல அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் அவங்க நம்பரை நீங்க வச்சிருக்கிறது, அவங்கள சோசியல் மீடியால ஃபாலோ பண்றதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ இந்த தப்பை நீங்க பண்ணாதீங்க. நீங்க சீக்கிரமா இந்த பெயின்ல இருந்து வெளியில வந்து நார்மலா இருக்கணும்னா அவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றத முதல்ல நிறுத்துங்க. நீங்க இதை நிறுத்தலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒருவேளை அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ போட்டிருப்பாங்க, அதை நீங்க பார்த்துட்டு ஓ அவங்க லைஃப்ல வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்க போல அப்படின்னு நினைக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை இன்னுமே ஹர்ட் பண்ணும். நீங்க அதுக்கு ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களை பிளாக் பண்ற சுச்சுவேஷன் வரும். பிளாக் பண்றதெல்லாம் இல்லாம மரியாதையா அவங்கள விட்டு விலகி வர்றதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களால லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது, உங்க ஃபேமிலிய பார்க்க முடியாது. அடுத்த ஸ்டெப் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு எதுக்கு இருக்காங்க? நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்ம கூட சேர்ந்து ஊர் சுத்துறதுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒரு பெரிய வலியில நீங்க இருக்கும்போது அதுல இருந்து உங்களை வெளியில கொண்டு வர்றது உங்களோட ஃப்ரெண்ட்ஸால மட்டும்தான் முடியும். நம்ம தனியா இருக்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்களை யோசிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது அவங்க ஈஸியா நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணிடுவாங்க. இதுலயுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் உங்களுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு தெரியாது. சில பேர் உங்களை வெறுப்பேத்துறதுக்காக உங்களோட எக்ஸ் பத்தி பேசுறது, உங்களை கலாய்க்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களையெல்லாம் உங்க கூட வச்சுக்காதீங்க. உண்மையிலேயே உங்க வலியை புரிஞ்சுக்கிற உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி புலம்புங்க. நம்மளோட புலம்பல கேட்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க எப்பெல்லாம் உங்க எக்ஸ போய் பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும்னு சொல்றீங்களோ அப்பெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணி நோ சொல்லுவாங்க. உங்களை அவங்கள மீட் பண்றதுல இருந்து தடுப்பாங்க. இது மாதிரி திரும்ப திரும்ப ஒருத்தவங்க சொல்லும் போது நீங்க அந்த பெயின்ல இருந்து சீக்கிரமா வெளியில வர முடியும். அடுத்த ஸ்டெப், உங்களோட ஃபேமிலியில அம்மாவோ அப்பாவோ இல்ல உங்க பிரதர் சிஸ்டர் இப்படி யார்கிட்டயாச்சும் நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவீங்க. அந்த பர்சன் கிட்ட இப்போ உங்களுக்கு இருக்க பெயினை ஷேர் பண்ணுங்க. உங்களால எவ்வளோ அழ முடியுமோ அழுதுடுங்க. அப்போதான் உங்களுக்கு மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறையும். உங்க மனசுல இருக்க வலிய நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தா அது எப்பவுமே சரியாகாது. இது மாதிரி உங்களோட கஷ்டத்துல பங்கெடுக்கிறவங்க கிட்ட சொல்லும் போதுதான் அந்த வலி போகும். நீங்க அந்த பெயின்ல இருந்து சீக்கிரம் வெளியில வர முடியும். அடுத்த ஸ்டெப், உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கணும். நம்மளால அவ்வளோ சீக்கிரம் அவங்கள மறக்க முடியாது, ஆனா மறந்துடலாம் அப்படின்னு உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கணும். நீங்க என்னதான் பண்ணாலும் சடனா அவங்கள உங்களால மறக்க முடியாதுதான். ஏதோ ஒரு சாங் கேட்கும் போதோ இல்ல மூவி பார்க்கும்போதோ அவங்களோட நீங்க போன இடத்துக்கு போகும்போதோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பார்க்கும்போதோ உங்களுக்கு அவங்களோட ஞாபகம் அதிகமா வரலாம். அப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, வேலை செய்யறதுலயோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு செயல், அது டிராயிங்கா இருக்கலாம், பாட்டு பாடுறது, இது போல வேற செயல்கள்ல உங்க கவனத்தை செலுத்தணும். இதுல இருந்து நான் சடனா வெளியில வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆண்களா இருந்தா ட்ரிங்க்ஸ் பண்றதோ இல்ல வேற ஏதாச்சும் மோசமான பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறதோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்தாலும் வலி இருந்தாலும் அந்த கோவத்துல இந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. அந்த டைம்ல நீங்க பெருசா ரியாக்ட் பண்ணாதீங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட எக்ஸை நீங்க மன்னிச்சிடுங்க. அவங்க என்னதான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தாலும் அவங்கள நீங்க மன்னிச்சிடுங்க. இது அவங்களுக்காக இல்ல, உங்களோட நன்மைக்காக தான். நீங்க ஃப்ரெஷ்ஷா ஒரு லைஃப்குள்ள போகும்போது உங்களுக்கு எந்தவித கோவமோ பழி வாங்குற எண்ணமோ இருக்கக்கூடாது. இது கண்டிப்பா உங்க லைஃபை பாதிக்கும். உங்க எக்ஸ் கூட இருக்க கெட்ட விஷயத்தெல்லாம் மறந்துடுங்க. அவங்களோட நல்ல நினைவுகளை அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. கொஞ்ச காலம் கடந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மெமரியை கொடுக்கும். காதல் நினைவுகள் எப்பவுமே ரொம்ப அழகானது. அதை அழகா பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அந்த பெயின்ல இருந்து வர்றதுக்காக இன்னொரு லைஃப்குள்ள சடனா போயிடாதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க ஆறுதல் சொல்றாங்க, அது அந்த டைம்ல உங்க மனசுக்கு இதமா இருக்கு, இவங்க கூட லைஃப் லாங் இருக்கலாம் அப்படின்னு தவறான நபர் கூட உங்க லைஃபை ஷேர் பண்ணிடாதீங்க. அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன்ல அவங்கள பிடிச்சிருக்கலாம். ஏன்னா அப்போ உங்க மனசு ரொம்ப குழப்பத்துல இருக்கும், பெயின்லயும் இருக்கும். லாஸ்டா ஒரு விஷயம், நீங்க அவங்களுக்கு அளவுக்கு அதிகமா லவ் கொடுத்துட்டோமே, எல்லாமே வேஸ்டா போயிடுச்சேன்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க எந்த அளவுக்கு ட்ரூவா இருந்தீங்களோ, எவ்வளோ காதலை அவங்களுக்கு கொடுத்தீங்களோ, அது பல மடங்கு அதிகமாகி உங்ககிட்ட வேற ஒருத்தர் மூலமா வரும். ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏத்த ஒருத்தரை நீங்க மீட் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு அழகான லவ் ஸ்டோரி வரதான் போகுது. ஸோ எப்பவும் ஹாப்பியா இருக்க ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.